நடிகை தமன்னா மற்றும் விஜய் வர்மா இருவரும் காதலிக்கத் தொடங்கி எப்போதும் ஜோடியாகவே சுற்றி வந்தார்கள். ஆனால் சில மாதங்களுக்கு முன் இவர்கள் பிரேக் அப் செய்து பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை தமன்னாவிடம், உங்கள் முன்னாள் காதலர் இன்னொரு நடிகையுடன் சுற்றித் திரிகிறாராமே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதில் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதற்கு யார் எப்படி போனால் எனக்கென்ன என்று சிரித்தபடி பதில் கூறியுள்ளார். பேட்டி ஒன்றில் உணவு குறித்து நடிகை தமன்னா பேசிய விஷயம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில், எனக்கு சமோசா என்றால் மிகவும் பிடிக்கும், I love samosa என்று தன் டி ஷர்ட்டில் அச்சடித்து போட்டுக்கொள்ளும் அளவுக்கு எனக்கு சமோசா மீது தீராத காதல். ஒரே நேரத்தில் ஐந்து சமோசாக்கள் வரை சாப்பிடுவேன், அதனுடன் காஃபி சேர்த்து சாப்பிட்டால் சுவை இன்னும் அதிகரிக்கும் என்று தெரிவித்துள்ளார்.